ஏ பேசிட்டு போங்க வந்து பாடியா.
டேய் நாளா படுக்க மாட்டேன்டா அப்பா.
ஏ படுக்கிறியா இல்லையா? வேற ஆளை புக் பண்ணுவேன்.
ஏன் நீ வந்ததை படு.
படு. பத்தா நீ வந்துட்டு எல்லாம் படுன்றது. வா, நமக்கு தேவை துட்டு ஓடியா.
இந்த வயலுக்கு என்னைக்குனா ஒரு நாளைக்கு பேப்பர் அந்த ஒட்டல
நீ எத்தனா ஓட்டு வா. படு தம்முன்னு படு.
எப்படா உக்காந்துடா.
ஏய் படு தம்முன்னு துட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணுவா. இங்க வந்து ஐயூரா மூஞ்சி அவர் மூஞ்சில போடு, நீ மூஞ்சில போடுற.
மூஞ்சில துணி போடு.
ஐயோ அடி பாவி, உன் கோமனை வெளியே வந்து வைங்குதா? உன் கோமணமா கட்டிங்கிறா.
அந்த பழக்கெல்லாம் கிடையாது.
சீ ஐயோ எங்க ஆமா ஆயா மேல கட்டிக்குது.
எவனும் சோறி விட்டான்டா.
எவன் சோறு உண்ணானே தெரியல. படு
ஏய் இரு.
மாமா
ஏய் கைவா.
டீ வாரி ஆய்
ஐயோ.
நாடகம் தாடி கேட்க கேட்க அரிப்பான் நாடகம். இந்த நாடகம்
ஐயோ ஐயோ ஏந்திரா ஏந்திரா ஏ இரண்டா நீ வர
இது போல நாடகத்தால தங்கே கிடைக்காது.
ஐயோ காலை போடாத.
அப்ப காலை போடாத இந்த ஐயோ கத்துட்டா கத்துட்டா கத்துட்டா. ஐயோ கபால கத்துட்டாமா. ஐயோ நான் என்ன சொல்லுவேன்?
ஹலோ அவளை பாருடா.
எங்க அம்மால கத்துட்டானப்பா கத்துட்டானப்பா.
எழுந்திருப்பா. ஐயோ ஐயோ அப்பா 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 ஐயோ ஐயோ அப்பா நான் பொண்ணுடா பாவி பெருமளுக்கு நீ பிரிடா எவ்வளவு நாளே எங்க அப்பா பிரிடா.
ஏமா அவன் பொண்ணு வீசுங்கிறான் பாரு.
ஏமா என்ன அப்படி போய்
கெடுத்தானே அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே இழுத்தானே போடா வய ஜாக்கெட்டு கிழித்தான். ஓஹோ ஓ ஓ
ஏய் விளங்காத குழு இருக்குமா உனக்கு?
இளவரசி, பார்த்தீர்களா நடந்த திருக்காட்சியை?
தளபதியாரே,
இதைத்தான் நான் பார்த்துவிட்டு தனிமையிலே உங்களிடம் வந்து உரைத்தேன். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை. ஒரு நாட்டியக்காரி மணிவரி நாட்டில் கற்ப இழந்திருக்கிறார். ஆகையால் ஒரு மன்னன், நீதிக்காக வாழ வேண்டிய மன்னன் ஒரு நாட்டிற்காரோட கட்டி புரண்டிருக்கிறார். இதற்கு நீங்கள் தான் நீதி உரைக்க வேண்டும்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறேன், மன்னிச்சிடுங்க தளபதியாரே.
நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது என்று உரைத்தேன். சொல்லும் போது என்னுடைய வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
அப்பா, இது என்ன வேலை? இது ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது. நாட்டு மன்னரே இந்த வேலை செஞ்சா பாக்குற நாட்டு மக்களா காரி துப்ப மாட்டாங்க. ஆரம்பத்திலே சொன்னேன், நாட்டியக்காரி அரண்மனை தங்க வைக்காதீங்கப்பா, வேணாம்ப்பா.
யாரு?
நீ சின்ன பெண்ணு, உனக்கு ஒண்ணே தெரியாது.
டேய், நாங்கள் போன வீட்டில் எப்போ வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னாங்க.
இதுக்கு தங்க வச்சுங்களா?
நீ பேசுறது தப்பு
நான் பேசுறது தப்பு, நீங்க செஞ்சது கரெக்டா?
வேண்டாம் வந்து கால் பண்ணுறேன் லூஸ் பையன்.
தப்பு.
என்ன?
அதாவது இந்த முப்பது வேலை நடத்துறேன் இல்லையா, எனக்கு உடல் டயர்டுங்க.
ஆமா.
அட பாய்
அதை நிற்கிறான் பாரு,
யாரு உக்காந்து போறான் பாவன்.
போட்டு போட்டு
அவன் நிற்கிறான் பாருமா. அவன் என்ன சொன்னான், இதை மாப்பிள்ள
என்ன சொன்னா?
ஐயோ போட்டு கொடுக்குறேன்.
அவனா அவனுக்கு வாங்கி ஊத்துனான். அவன் கொடுத்தான் நீ குடிச்சிட்டு சொல்ற பாரு, நீ ஒரு மன்னனா?
ஆட காட்டி குடுத்துட்டாம்பா குடிக்காரன்.
அட பாவி, எங்க அப்பா உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு? உனக்கு என்ன பாவம் பண்ணாரு? குடி வாங்கி ஊத்தி அவனுக்கு கூட்டி வச்சிட்டடா பாவி, நீ நல்லா இருப்பியா?
அம்மா அவர் மன்னரம்மா, நான் வேலைக்காரன்.
நீ
வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னுடைய.
எதை கட்டணம் கொடுப்பியா?
கொடுப்போம்மா, வாங்கி கொடுப்போம்மா.
என் விஷத்தை வாங்கி சாவச்சிருந்தானே. அட பாவி, உனக்கு என்ன எங்க அப்பா துரோகம் பண்ணாரு? உனக்கு நல்லா தானே சம்பளத்தை கொடுத்தா, நல்லா தானே.
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்புவேன்.
ஐயோ, என்ன ஊரு மேல போக சொல்ல திரும்ப என்ன போய் ஊரு மேல போக சொல்ல. டேய் ஐயோ, என்னடா?
இளவரசி, தவறு செய்தது தந்தை. அவன் ஒரு சூதுவாது தெரியும்.
வாரி
சொல்றதை கேளுமா. அவன் ரெண்டாம் வட்டவன், அவன் ஒரு விகடக்கண்ணி. அவனை திட்டி என்ன பிரயோஜனம்? தவறு செய்தது உன் தந்தை.
ஊரு மேல போக சொல்றேன்.
அது இந்த காதல வாங்கி அந்த காதல விடுமா. தவறு செய்தது போமா.
கூட்டிட்டு நான் வந்து அந்த காது வாங்கி இந்த காது வாங்கி.
நீ ஒழுங்கா இருந்தா என்ன வேலைக்கார பையனை ஊர் மேல போக சொல்லணும். சீ, நீலாம் ஒரு மன்னன், நான் மன்னன். ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? நான் பேசுறேன் பாவி.
அகப்பட்டவள் எப்படியா?
அம்மா அம்மா கொஞ்சம் எழுந்திருங்க மாமா, ப்ளீஸ் எழுந்திருங்கம்மா.
ஏம்மா, செய்யார் பாஷான இப்படிதாம்மா ஒரு பைத்தியக்கார சிக்குது.
பைத்தியம் சொல்லாதடா. அவங்களுக்கு அப்பா என்ன பண்ணதால அதிர்ச்சி ஆயிடுச்சு.
மூளை சேஞ்ச் ஆகி போச்சு.
ஆமா அம்மா எழுந்திருங்கம்மா.
சரி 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 சரி.
அதிர்ச்சி ஆயிட்டேன்ப்பா. அப்பதான் இளம கேவன்.
குமுறி தள்ளிட்டார்.
அம்மா எழுந்திருங்கம்மா.
என்னம்மா பேசுறீங்க?
என்னம்மா
தமிழ்.
என்னால
எழுந்திருங்கம்மா.
எந்திரிக்க முடிஞ்சா நான் எந்திரிக்க மாட்டேன்.
என்னம்மா என்னம்மா என்ன சொன்ன?
எந்திரிக்க முடியலங்க.
உன்னால எழுந்துக்க முடியலையா? அப்பா நீ எழுந்துக்க முடியாத அளவுக்கு அந்த ஆளு உன்னை கற்பாயிச்சிட்டான்.
ஏய், வாய மூடுறா.
கற்பாயிச்சிட்டாரு.
சின்ன கதை கூட ஊதி ஊதி பெரிய கதையை ஆக்கி வாடி.
எழுந்துருமா.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடிப்பதில் தவறு செஞ்சுட்டாருமா. அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ தாயே, மன்னிப்புலாம் வேணாம், எனக்கு கற்பு தான் வேணும்.
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா நடுத்தருவில் நிற்குதடா.
கற்பு வேணுமா?
ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
கற்பு வேணும்
பங்கல்ல வித்துங்கம்மா.
அம்மா, கற்பு வேணும், கற்பு வேணும்னு கேக்குறேன். நான் எங்கம்மா போறது? நான் கற்புக்கு நான் என்னம்மா பண்றது அம்மா?
ஐயோ வேணாம்மா, நீங்க என்கிட்ட பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ப்ளீஸ்மா. வேற என்னதம்மா நான் பண்ணணும்? நானு
எனக்கு கற்பு வாங்கி தாங்க.
கருப்பு உள்ள டப்பாலுக்கு எதுனா
போய் எடுத்தாரு.
டேய் டேய், அது கற்புடா இவங்களுக்கு கற்பு ஏன் உனக்கு தெரியாதா?
ஒண்ணுமா இருக்குது? நானா உள்ள போந்தா பார்த்தேன்.
அம்மா கற்பு வேணும் கேட்டா என்னம்மா நான் செய்யறது? நான் எங்க அப்பா ஏதோ தெரியாத செஞ்சுட்டாருமா, அதை மன்னிச்சுடுங்கம்மா.
அழாதம்மா, ஐயோ அழாதம்மா.
ஏம்மா அழுவுறீங்க? ஐயோ அம்மா, அம்மா அழுவாதீங்கம்மா.
நான் கோயில் கும்பாபிஷேகம்னா தெரியாது செய்யுது.
அம்மா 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 கத்தாதீங்க, அழுவாதீங்கம்மா. ஊரை கூட்டாதீங்கம்மா. பாக்குறவங்களாம் எங்க அப்பா எங்களை கேவலமா நினைப்பாங்க.
ஏய், மாடு சனிக்கு வந்து ஓடுறா.
ஆமா அம்மா என்னம்மா அப்படி கத்துற? போல கத்துற ஊரு ஜனம் எங்க அப்பா என்ன வந்து கேட்கம்மா, எங்களை தவறா பேசுவாங்கம்மா.
அழுவாதீங்கம்மா, பார்க்கும்போது எனக்கு பாவமா
மாடு சரி கடிச்ச ஓடுறாங்க.
அம்மா
இருக்குதும்மா.
அம்மா,
டேய், இந்த மாட்டு கால மாடு தமிழ்நாட்டு கிடையாது, ஆந்திரா தான். நல்லா காரஞ்சாரமா பொரோட்டெல்லாம் துண்டு.
ஆட்டமா ஏத்து.
தலைவா விடு தலைவா.
அம்மா, என்னுடைய அப்பா கருப்பாயிட்டுன்னு சொல்லி தானே அழுவுறீங்க. பாக்குறவங்களாம் உங்களை கேவலமா நினைக்கிறீங்களா? பயப்படாதீங்கம்மா, நான் இருக்கிற உங்களுடைய கருப்புக்கு நான் பொறுப்புமா.
என்னம்மா பொறுப்பு?
அம்மா நான் சொல்றேம்மா.
வாட்ச்மேன் ரெண்டு நிக்க வைக்கிட்டா, வாட்ச்மேன் ரெண்டு நிக்க வைக்கிட்டா கருப்புக்கு
எதுக்கு என்ன வச்சு நீங்க சொல்ற?
அது கூட எங்கடா நிப்பாங்க அவங்க ரெண்டு பேரும்? இங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர் நிக்க வைக்கணும்.
சவு தோப்புல நின்று கிடக்க வேண்டியதா.
பாதுகாப்பா.
சவு தோப்புல
அம்மா
எது இருந்தாலும் சரிம்மா, நான் கற்பு இழந்தவன். எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் வேணும்.
பங்கால இருக்குது, வாய் நேரம் ஓட்டிக்கிறியா?
டே ஒட்டாதடா, ஊத்திட்டு அப்படியே ஃபுல்லா குளிச்சுட்டு.
சொல்லி சரி அவ்வளோதான்.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சுட்டானே இல்லைன்னு சொல்லணுமா?
சரி,
என்னுடைய தந்தை தவறு செஞ்சா தண்டனை நிச்சயம் உண்டுமா என்னுடைய அப்பாவுக்கு.
யாருக்கு என்ன தண்டனை?
அம்மா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, கத்தாதீங்க, அழுவாதீங்க, கூரை போட்டாதீங்க.
சரி சரி,
உங்களுக்கு ஒரு நல்ல வழி நான் சொல்றேன்.
என்னம்மா?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
உங்க அப்பாவுக்கு தண்டனை இல்லை, எனக்கு தண்டனை.
என்ன
திருமண வயதுல ஒரு மகள் இருக்கும்போது அவரோட
வாய போடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த நாட்டுக்காரன் கட்டி போறீங்க. அப்ப தெரியல, நாட்டு மக்களை பார்த்து காரி போயிடுவாங்க, கேவலமா பேசுவாங்க.
ஏமா ஏமா அவர் சண்டை போடாது, அவர் ஏன் சண்டை போடுறா?
ஏன்
அவர் மேல எந்த தப்பும் கிடையாது, நல்ல மனுஷன் அவரு. அவர் மேல எந்த தப்பும் கிடையாது.
நல்ல மனுஷன்.
தப்பு பண்ணது மொத்தம் நீ தான்.
அடப்பாவி, நான் என்ன செஞ்சேன்?
ஆமா, உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும். நீ பண்ணி வைக்கல. காஞ்சி வந்தாரு கம்மாங்கொல்ல இறங்கிட்டாரு.
கமாங்கோல இறங்கிட்டேன்.
டேய், அவர் உன்னை கேட்டாரா?
கம்முன்னு இருக்கா? அவர் கேட்கணுமா? பெட்ல போய் தலைகாணி வர மாத்திரம் பார்த்தா 4 தலைகாணி கிஞ்சி போயிடுது.
ஏன்
பஞ்சில வந்து வெளியே வந்து வீணுங்குது.
சரிண்ணே,
உங்க அம்மா நினைச்சு பொறாண்டுட்டு இருக்கிறாரு.
வெளியே வந்து சொல்ல பாரு.
விளங்காத பெட்ரூம்ல சேவகம்
பஞ்சு
ஆய்
பாத்தியா?
இல்லைங்கடி,
பஞ்செல்லாம் வந்து வெளியே வந்து வீணுங்குது.
மேரி
பஞ்சு வரலங்க.
வாய மூடுறி.
யாருக்கு நேற்று உன் வாய் பேசுறீங்க? உன் வாய் பயத்தில் எப்போதான் வாயில எப்போதான் வாய் பயப்பு தெரியலையா?
கட்சிங்க வாயில போட்டுக்கினேன்.
பரவாயில்ல, நல்ல வேலை முழுங்கிட்டு பாரு.
கிடைக்கும் போதே வாயில போட்டுக்கிட்டு தான் நல்லது நடக்கும்.
அம்மா, அவ்வளவு பசி அம்மா உனக்கு.
சூப்பர்.
பஸ்ல இல்லம்மா, டயர்ட் ஆயிட்டேன்.
பால் பழம் சாப்பிட்டாக்க தயாரி போயிடுமா?
பாவி இறங்கி நல்லா வேலை செய்யக்குள்ள எடுத்து போய் சாப்பிட்டு சும்மா பத்துக்குந்தா கூட்டி குத்து தூங்கி
என்னுடைய அப்பா வயசாயிட்டாருன்னு நினைக்காதீங்கம்மா. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுருக்கீங்க, இந்த நாட்டுக்கே உங்களை மகாராணி நான் ஆக்குறேம்மா. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்து உன்னுடைய பேர்ல நான் எழுதி வச்சிருக்கேன். மகாராணியை நான் ஆக்குறேம்மா.
உங்க அப்பா என்ன கற்பழிச்சிட்டாரு, அதனால என்ன கட்டிக்க சொல்றீங்க.
வேற வழியே இல்லம்மா.
நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க தப்பா நினைக்க வேண்டாம்.
சொல்லுங்க.
ஆமா, சாவத்துக்கு வந்துட்டா போ.
அது இருக்கிறாருல்ல அந்த ப்ரோ,
யாரு?
ஐயா புரோனா ஜாக்கெட்டுக்குள்ள போறதானே.
ஏய்
டாபரு டாபரு அது சொல்லு.
ப்ரோனா சகோதரர்.
எனக்கு தெரியாதுமா, படிப்பு இல்லை.
தல உங்கள்கிட்ட நிறைய யூடியூப் பார்த்து டாபருன்னு சொல்லு.
நான் படிப்பு இல்லை.
ப்ரோனா அப்படி இல்லடா.
நீ சொல்லாத.
நான் என்ன சொல்றேன், அது இருக்கிறாரு அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
யாருப்பா நானா?
நான் யூடியூப்ல
வாய முடுறேன். அவங்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல, நீ என்னமோ அப்படி நானா
வெள்ளக்காரு
யூடியூப் நாங்கள் யூடியூப் ஃபேனு.
ஐயா ஐயா, நீங்க தப்பா நினைக்காதீங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு.
உங்கள் யூடியூப் ஃபேனு அப்புறம் இது டாபருன்னு சொல்லுங்க.
எடுத்துக்காட்டு காட்டுறதுக்கு.
டாபருன்னு சொன்னா இது கரெக்டாக இருக்கும் உனக்கு.
மடியில காட்டுறாரு.
அதனால அப்படி அவர் உங்களை அந்த மாதிரி பண்ணிட்டாருன்னா அவரை கட்டிக்க சொன்னா நீங்க கட்டிப்பீங்களா?
வாய மூடுங்கம்மா, போதும். போய் போய் ஒரு வேலைக்கார பையனை கூட போய் சேர்த்து வச்சேனே. ஏய் வாய மூடுறேன்.
வேலைக்காரன்.
ஒரு வேலைக்காரனை கூட போய் சேர்த்து வச்சு பேசுறேன். அம்மா அவன் ஒரு வேலைக்காரன்.
டாபரு டாபரு
எங்க அப்பா நாட்டுக்கு மகாராஜா மன்னர் திருமணம் செஞ்சுங்க, மகாராணி ஆக்கிறேன் நான்.
என்னம்மா வயசான கேவலம்
அம்மா கைவெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
கை தட்டி மாறான்.
உன்னுடைய கருப்பு போயிடுச்சு, நான் இது விட்டா வேற வழி எனக்கு தெரியல.
எஸ்பி
எனக்கு இந்த திருமணம் செஞ்சா நீங்க
உன்னைய மாட்டி
எஸ்பி
நல்லா இருப்பீங்க. நான் தயவு செய்து சொல்றேன் கேளுங்க ப்ளீஸ்.
எனக்கு
எங்க அப்பா நீங்க திருமணம் கட்டிக்கிங்க. அம்மா உங்க காலில் விழுந்து அம்மா அம்மா ப்ளீஸ்மா
விடுங்க விடுங்க, நான் கட்டிக்கிறேன் விடுமா, காலில் விடாதம்மா,
ஒரு இல்லை. ஆ
திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லுங்கம்மா.
நான் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்.
வேற வருஷம் இல்லையா?
ஐயோ
வேற வருஷம் இல்லையா?
ஐயா ஆமா
ஆ அஜித்லாம் இது அஜித்லாம் மட்டை எடுக்கிறேன். அஜித்லாம் மட்டை எடுக்கிறேன்.
என்னம்மா உனக்கு வேற எதனா அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாங்கம்மா? நானு சொல்லு, அதெல்லாம் கூட செய்யறேன்.
இல்ல இல்ல என்னடா உனக்கு என்னடா?
டாபரு ஏ டாபரு கரெக்டாக நல்லா இருந்தாங்க.
ஆனா நான் ஒரு விஷயம் எல்லாருக்குமே சொல்லணும்.
என்ன சொல்ல போறா?
என்னம்மா சொல்லுங்கம்மா. ஆனா எங்களை பத்தி கேவலமா பேசிக்காதீங்க.
அப்படிலாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி.
என்னன்னா, ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஒரு அனுபவத்துல
தல யூடியூப் நான் ஃபேனு.
எதுல விட்டேன்,
அதான்
யூடியூப் நான் ஃபேன். யூடியூப்லாம் ஃபேனு.
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும், ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அரசியல கூட பெரியவங்களா இருந்தாலும் சரி, என்னதான் வாழ்க்கையில பெரியப்பா சாதிச்சாலும் என்னதுடாமா அப்படி இவர் ஒரு நாட்டுக்கு மன்னர் தானே.
ஆமாம்மா.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்பா ஒரு நீதிக்காக வாழாதோ.
ஏய் சீ வாய மூடுங்க.
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை.
வீடியோ வேற வீடியோ. டேய் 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 டேய்
சத்தியமா சாரா சாமி.
அட பாவியே, நான் கப்புக்காரன் ஐயா, பூரா நாசம் பண்ணிட்டானுங்கடா. நான் எப்படி காட்சிக்கு வர்றது?
ஏன் மடக்குற? டேய், என்னது மடக்குற?
டேய்
மன்னருக்கு திருமணம் தான் நடக்குது.
ஆமா, நான் தாலி போட போறேன்.
நீ
தூங்குறேன். ஏந்தி
எப்படி இருக்கா? ஒரு திருவிழா நடந்தா ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சா தான் அந்த வேலை சுருக்கா முடியும்.
வந்துக்கிறேன். கோபம் ஒரு வீட்டுக்கு தான்
உண்மை
ஒரே ஆளை செஞ்ச முடியுமா?
வந்து பாரு.
இல்ல.
பணத்தை இதுவும் அது போல தான். அவர் மாலை போடுறாரு, நான் தாலி போடுறேன்.
சரி 5 மணி கழிச்சு தான்
முதல்ல யாருனா
பட்டா எனது பயிர் உணரு.
உனக்கு ஈஸி தானே?
என்னடி உயிர்
வாத்தியாரே
ஏனம்மா அழுது கொண்டிருக்கிற?
தல
அண்ணா அண்ணா,
என்ன நடந்ததம்மா? யார் உன்னை என்ன செய்தானம்மா?
யாரு செய்யல?
சொல்லம்மா, நான் பார்த்துக் கொள்கிறேன். என்ன நடந்தது? யாராவது உன்னை விழித்து விட்டார்களா?
என்ன என்ன என்னடா தாலியாத்த பையன், என்னடா மறந்துருவோம் பழகுதேடா. சொல்ல வரது கூட மறந்துருவோம் பழகுதே. இப்படி வராண்டி பீச கை வேற வச்சுக்கணும். இவன் சொல்றான் எனக்கு பீச கை யூஸ் பண்ணாது.
தலைவரே, யூடியூப் டெய்லி பார்க்க போறீங்க, யூடியூப் பார்க்குறேன்.
என்ன சே தொடப்ப கட்ட.
யூடியூப்ல தலைவர் நீங்க.
என்னம்மா நடந்தது?
அப்படி வாய்
என்னடா நீங்க சொன்னீங்களே, நாங்க போய் நின்னுனா நீங்க சொன்னீங்களா மாலை அவரு மாத்தட்டும்
ஆமா ஆமா, நான் தாலி போடுறேன் மொத மரியாதை
அப்படி சொன்னீங்களா?
நான் தான் சொன்னேன்.
நாங்க போய் நின்னால நின்ன என் பேர்
என்னாச்சு?
எஸ்பி
இளங்கோ, நான் சும்மா தான்.
சும்மா கூட கம்பெனிக்கு வாயா.
என் பேர் இளங்கோ, நான் சும்மா தான் தரேன்.
நீ எதுவும் சாப்பிட்டு சும்மா கூட வாயா.
நான் ஒண்ணு முதல்ல நடத்துட்டுமான்னு சொல்லுது.
எதுவும் தல டீ சாப்பிட்டு
சொன்னாரு. அதுக்கு ஒரு அங்கே உட்காந்து
சரி சரி, இருங்க இருங்க.
சாப்பிடலாம் போ.
அம்மா, அவர் சொன்னது நல்லா தான், ட்ரை பண்ணி பாரு.
ஏந்திர ஏந்திர.
கிளம்பிட்டாருப்பா, கிளம்பிட்டாரு.
யார் கிளம்புறதா?
சரி, எங்க போறாரு பாத்துக்க.
ஏந்தா.
ஆகட்டா.
ஹலோ, ஆ எப்பா, ஆ இப்பதான் மன்னர் கல்யாணம் ஆச்சு. ஆ சொன்னாலே ஈசிட்டாரு போய் போய் போய்.
ஏய்
அதனால ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அது தகராறு தான் போயிருந்தது. ஆ அது கூட இருக்குமோ இருக்காது தெரியல.
ஏய்
ஆ ஆள் கொஞ்சம் நல்லா கட்சி ஐஸ்னு ஓடும் போலுக்குது.
டேய், என் குடும்பத்துக்காரிய ஊரு பூரா டமாரா அடிச்சு வாரியாடா.
ஆ சரி சரி, இப்போ நீ எங்கே வந்துங்கிறா?
யாரோ போன் பண்ணிக்கிறேன்.
அங்கே ரோட்டில் தான் வந்துங்கிறியா? இல்லை இல்லை, கேன் கேட்டில் இறங்கிட்டான்னு பார்த்தேன். ஆ சரி ஓகே. என்னது எப்போ இப்போ?
யாரா?
ஆ ஆ ஐயோ ஐயா, oh my God, oh my God.
ஏய் என்னப்பா? ஏய் ராஜா, என்னடா குடிக்கலாமா?
ஆ என்னது என்னது என்னது? இரு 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 இரு. என்னது லைன்ல நிக்கிட்டா? ஆ சரி சரி, ஓகே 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 ஓகே, நான் பார்த்து நான் பார்த்து.
அப்புறம்
வாடா வாடா வாடா, ரெண்டு பேரும் வாங்க. டேய் வாங்கடா, சட்டுன்னு வாங்கடா. நான் என்ன பண்ணும் வாங்கடா.
ஒருத்தன் கூப்பிட்டு நிக்கடா.
நான் யாருன்னு பாக்காதே, வாடா கொஞ்சம் வாடா.
ஓ, அவரா கூட போனா.
நிட்டா போச்சு, வாடா. நிட்டா நிட்டா கொஞ்சம் நிட்டா.
என்னடா என்னடா பண்ற?
அட இருப்பா, ஒன்றும் தெரியல தெரியல.
அரைக்கை பண்ணி
ஏய் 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 தொடப்ப கட்ட என்ன அப்படி நின்னுங்கள?
இல்ல அவன் லைன்ல நிக்க சொன்னான்.
அட உங்க அம்மா தாலி அட போடா, போறப்போக்கு பையா, போறப்போக்கு பையா. இந்த வாடா, இந்த பையன் அங்க வா.
எதுக்கு?
தெரியலையா லைன்ல இருந்து?
ஏய் லைன்ல நில்லுன்னா லைன்ல கியூல நிக்கிறது இல்லடா.
டேய் போன்லயே லைன்ல இருக்க.
இருங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க. ஒரு 4 பேர் கூப்பிட்டு தானே.
ஏண்டா டேய், எங்க அப்பா அந்த பொம்பு அந்த பெண்ணை கருப்பாயிடுச்சு திருமணம் செஞ்சு புது போன் போட்டு ஊர் பூரா சொல்லின்னு வரேன்.
ஆமா,
இதான் உனக்கு வேலை,
போன கட் பண்றா.
போன் கேட்டாண்ட 10 பேர் இருக்கிறாங்க, கேட்டுங்கிறாங்க.
இதுவா உனக்கு ஒரு வேலை?
ஏய்
இது சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராதா?
சரி இருமா, லைன் நிக்க சொன்னா.
அத கேள்றா கேள்றா என்னன்னு கேள்றா.
டேய் ஏன்டா லைன் நிக்க? என்னதா கொன்னார் மொத்தம் பேசுற இருக்கு சொன்னியா? அட லூச்சா, அதுக்கு அது போல சொல்ல. நான் லைன் நின்னா நான் வேற 2 பேர் கூப்பிட்டுனாடா, அவன் வேற 100 ரூபா கேட்டுங்கிறான் லைன் நின்று. சரி எதுல கூகுள் பேல அனுப்புறியா? சரி சரி ஏம்பா நம்பர் சொல்லிட்டுப்பா.
அடச்சே கட் பண்ணிட்டு வா. ஓ
ஆ நம்பர் சொல்லிட்டு கூகுள் பே 100 ரூபா வந்துடும். சரி ஓகே, இப்போ முதல்ல ஏற்பாடு பண்ணுறேன், நீ அங்கே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணணும்.
வாடா
ஓகே ஓகே. நான் ஆயா என்ன பேசுகிறேன்? ஆயா ஆயா என்ன பேசுகிறேன்?
சொல்லிட்டு வந்துடுறாங்க பையன்.
வேணா மொய்ய மொய் வேணா ஒன்று வேணா. இது பெரிய இடத்துக்கு மொய் ஏற்றுங்க. மொய்யா மொய் ஏற்று சும்மா இருப்பீங்களா? நான் 100 ரூபா மொய் ஏற்றுனா என் கையில இருந்து அவன் எழுதுலன்னு போட்டு கொடுப்பீங்க நீங்கள். இது மொய் ஒரு கணக்கா மொய்
ஏ அவங்க என்னதான் கேக்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லுடா.
என்ன கேட்குறாங்க? யாரு கேட்டுது? என்ன கேட்டீங்க?
அங்க எங்கடா கேக் போடுற?
இல்லை என்ன விஷயம்? கல்யாணம் என்ன சாப்பாடு? கூழு களி வாங்க. என்ன பிரியாணி போடுவாங்களா கல்யாணம்?
ஏ துளசி,
இல்லை நானும் பார்க்குறேன்பா. இந்த கல்யாணத்துக்கு மொய் மொய்ன்றாங்க. என்ன மொய் எழுதுங்க? சும்மா அவன் நல்லா இருக்குன்னு எழுதுறீங்களா? நீங்கள் 1000 ரூபாய் எழுதுனா அப்புறம் ஒரு 2 வருஷம் ஆனாக்கா அவன் 2000 ரூபாய் எடுத்துட்டு வந்து எழுதணும். இது ஒரு இது பேங்க் மாரி இது ஆகி போச்சு. மொய் எழுதி மொய் என்ன எதுக்கு எழுதுறாங்க? எல்லாருக்கும் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு 1000 ரூபாய் எழுதிட்டு வரான். அவன் மறுபடியும் எழுதுவான்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. அது ஒரு மொய்யா? பிசினஸ் பண்றீங்க நீங்க.
அட பாவி,
ஒரு கல்யாணத்தை பிசினஸ் பண்றீங்க.
ஏய் போன்ல யாரா
போனா
கட் பண்ணிட்டியா?
கட் பண்ண?
கட் பண்ணுப்பா.
பேட்டரியே காணும்.
டேய் இப்ப எங்க அப்பா என்ன தவறு செஞ்சாரு? இப்ப போய் ஊரு ஊரா போய் சொல்லிங்க வர.
அட சொல்ல மாட்டேன், நான் பேசல போன ஆஃப் ஆகிட்டு.
அதுதான் பேட்டரி இல்லையாமா? சரி ஆகட்டும்
எங்க எனக்கு மொழி எழுத சொல்லுங்க.
மொய்யா
ஆமா, நான் ஒருத்தருக்கு எழுதிட்டு வந்தேன்.
ஆ ஏற்றி வந்தியா?
இந்த துளசி கல்யாணத்துக்கு 2000 ரூபாய் எழுதுனேன் நான். ஆமா,
நீ எழுதுனா கூட எழுதுமா, நாட்டுக்கு மகாராணி, நீ அடுத்த மாதிரி நீ எதிர்பார்க்காத.
சரிம்மா, பேர்லாம் வேற சொல்லிட்டீங்களா? சரி சரி சரி.
ஆகட்டும்.
மன்னனா இருந்தவன் மதுபருந்தினேன்.
என்ன மாலை வச்சு
அதன் விதின் விளையாட்டு எனக்கு மலர்மாலை என்று சொன்னால் ஒரு கொற்றவன் தவறு செய்தால் அடுத்த ஒரு குற்றத்தை சுட்டிக்காட்டி நான் தண்டிக்க முடியும். அதற்கு தான் இந்த மணமாலை. அம்மா, நீ எனக்கு பிறவியில பெண் அல்லம்மா, திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது தந்தைக்கு திருமணம் செய்து வைத்தாயே, நீ அல்லவா மகன், என் நாட்டுக்கு வந்த தெய்வம்.
அப்பா அப்படியா?
இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கே செலுத்த.
ஆமா, நாட்டிக்காரி கீரைக்காட்டுக்காரெல்லாம் வர வச்சு கெடுத்து கெடுத்து திருமணம் செய்யுங்க. மாலி கட்டுமே அம்மா படத்து வாயை மூடுங்கப்பா.
எல்லாம்
இதார
நீ நினைப்பது தவறு,
சூப்பரா
நிறுத்திக்கிங்க எல்லாம் எதாச்சும்.
நீ நினைப்பது தவறு. அவளை நாட்டுக்காரி அவள் நினைக்கவே இல்லை.
வேற
அவன் தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவளை பார்ப்பது போல்தான் நான் இன்னும்
ஐயோ,
ஆட சொல்லே நான் பார்த்துட்டேன் அந்த ஆளை.
பார்க்கிறேன்.
நீ தாயை பார்க்கற மாதிரி பார்த்து இருங்க.
அப்ப கவுந்து உண்ணா அந்த ஆளு.
அரண்மனையில இருக்கிற வேலை சந்தோஷமா இருங்க. நான் போய் மலர்வனம் போயிட்டு வந்துடுறேன்ப்பா. பாய்.
மன்னா, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இந்த திருமணம் நடந்துவிட்டது. சாருமதியுடன் ஆடி பாடி சந்தோஷமாக இருங்கள். நகர் வளம் வருகிறேன் மன்னா.
எனக்கு தெரியும்.
மன்னா
கொடுத்து வைத்த வரி குதிரை ஏற போற பார்த்து.
போடா விளங்காதவன் பென்ஸ் வண்டியே
அது மாட்டு வண்டி, இது பல்சரு, முறுக்குனா தூக்கின்னு ஓடும்.
ஏய் டேய், இதுக்கு முன்னே எத்தனை வண்டியை பார்த்தேன்? டேய் என்னடா பார்க்குற? இப்போ முன்னாடி பாரு. அங்க என்னடா பார்க்குற? அங்க என்ன பார்க்குற?
ஒன்றும் இல்லை, நான் செல்லு எனக்கு ஒன்றும் புரியல.
அங்கேயே மதி மயங்கி.
ஐயா ஒன்று
டேய் அங்க என்ன பார்க்குற? டேய் எப்பவுமே முன்னாடி பாரு.
இல்லை, எங்கள் ஊரில் கூட நிறைய பேருக்கு அவன் வாழ்க்கையில் பின்னாடி என்ன நடக்கும் அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படியே தெரிஞ்சவனா போய் சொன்னாலும் அதை நம்ப மாட்டேன்றான்.
டேய், வாழ்க்கைக்கு முன்னதான் பார்க்கணும், பின்னாடி பார்க்கணும் அவசியம்
ம், அப்போ உன் குடும்பம் அவ்வளோதான், சூப்பராக போகும், அருமையாக போகும். நீ எதுவும் ஓட்ட தேவையில்ல, அறம் ஓட்டி விடுவான் போல.
இல்லை. டேய் பரவாயில்லடா, கடைசி காலத்துல ஒரு கெட்டதுக்கு ஒரு நல்லது
சரி சரி, பரவாயில்ல விடு. யார் ஓட்டினா எனக்கு என்ன, நமக்கு ஒரு குவார்டர் கிடைக்குதா வீட்டுக்காரு. சரி, அவனுக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஓட அலையாது. எங்க
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் வச்சுக்கிறேன்.
விளங்காது.
நிறைய ஜனம் வரும், நிறைய ஜனம் வருங்க அங்கே.
முதல்ல ஏதோ காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் வைப்பாங்க. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஃப்ரீயாக இருக்கட்டும்.
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமாகி கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறாள்.
என்ன ஆ
மங்கை பருவடைந்து ஒரு பெண்ணுக்கு மணவாளை தேர்ந்தெடுத்து மணப்பந்தல் இருவருக்கும் திருமணத்தை முடித்து இரண்டு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்கு நான்கு சுவற்றுக்குள்ளே நடக்கிறது.
ஏய் ஓ ஓ ஆ அட நாலு செவுத்துக்குள்ளுவா.
அது சாந்தி முகூர்த்தம்.
டேய் உள்ள ஃபுல்லா கேமரா வைடா, வெளி ஸ்கிரீன் கேட்டு விட்றா பாத்துக்க.
ஸ்கிரீன் கட்டாத சவுண்ட் பாக்ஸ்
ஆ சூப்பர், மைக் ஃபுல்லா உள்ள ஃபுல்லா கட்டுறா. ஆ மைக்கு முதல்ல வாயில கட்டுவோம் நான்.
மைக் எங்க கட்டுவீங்க?
சரிதா? சரி நான் வரேன், பாத்துக்கா. பல்சரு முறுக்கிட்டு அதை தூக்கி மேலே.
டேய், எத்தனை பஸ்ல பார்த்தேன்,
ஆ ஆ எத்தனை பேர் வீலிங் பண்ணி கை கால் போய் தெரியுமா?
உனக்கு போயிருக்கு, எனக்கு போவாது.
அது நீ என்ன வயசான காட்ட வீட்டு கிடப்பு, நீ உனக்கு எதுவும் ஆகாது.
சரிவா நேரமாச்சுடா போடா.
வரட்டா பார்த்து.
இதையே சொல்லி என் காலத்தை கைக்காது.
சரி இருட்டு இருட்டா, கீர் கரெக்டாக போடு.
அது எனக்கு நீ சொல்ல தர போ போனா தெரியும்.
கீர் போட்டு சொல்ல வச்சுக்க போகுது.
டாபர்.
ஏ
என்னம்மா, என்ன உனக்கு இவர் தான் பண்ண போறாரு, நான் என்ன பண்றது?
டேய் இருடா.
இல்ல இல்ல, எனக்கு முதலிரவுல இந்த வத்திலாம் வச்சா பிடிக்காது.
அப்ப வேற என்ன?
அதே மாதிரி இந்த பால் வைக்காத.
அப்ப
பாலு பழம் வைக்காதுன்னு வேற எதுவும் வைப்பாரு.
தெரியலையே.
அது நான் கேட்டு தஞ்சு நீ போ.
எலுமிச்சை மாய் வைக்கிட்டா, புளி மாய் வைக்கிட்டா?
வேணாம் வேணாம்.
புளி மாய் வச்சா சூப்பரா இருக்கும்.
ஆமா, ரெண்டே ரெண்டு குச்சி மிட்டாய் மட்டும் வாங்கி வை.
கரெக்டா? என்னது சப்பத்துக்கா?
குச்சி மிட்டாய்.
சப்பையே பேசிட்டு. அம்மா உன்னை பேர் என்னம்மா?
என் பேரு சாருமதி, என்ன செல்லம்மா.
பிரிவினே கேட்காத பேர் சாருமதி. அந்த பரவன் சிரத்தில் அணிந்திருக்க மஞ்சள். சாரு, என் உறக்கத்தை கலைத்த உண்மை, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உண்மை கடைகள். என்னை பார்த்தால் எப்படி இருக்காய் தெரியுமா? சித்திர மாதத்து விசித்திரமாகும், வைகாத்திலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகும், ஆனி மாதத்தில் தாவணி போட்ட கனவாகும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புத நிலவாகவும், புரட்டாசி மாதத்தில் புனிதமான மலராகவும், ஐப்பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மழைத்துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெண்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழிக்கு நீ இணங்க மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவே காட்சியளிக்கிறாய்.
நானா ஜோதி சொல்லி
மறக்க முடியுமா பிறவினே? பங்குனி மாதத்தில் பார்க்கின்ற போது சாரு, நீ உருக்கி வைத்த தங்க சிலை போல அல்லவா காட்சியளிக்கிறாய். அன்னை சாரு, உன்னை பார்த்தால் எப்படி இருக்காய் தெரியுமா?
எப்படி இருக்க?
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன,
மணி மாளிகைத்தார் கண்ணே, தயக்கம் என்ன சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளிலே கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கு வரும் காணிக்கைதான் என்று நினைத்ததில்லை கண்ணா.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தார் கண்ணே,
தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன,
அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
தேர் ஒரு பொன் தேவதை
மணி மாளிகை தார் கண்ணே, தயக்கம் என்ன? காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன? மணி மாளிகை தார் கண்ணே,
தயக்கமில்லே உந்தன் சரணம் என்ன அன்பு காணிக்கையார்
அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
என்னங்க?
அந்தி செவ்வானம் அமத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளம்.
ஆமா, கட்டுப்படுத்த முடியாது.
யாரு பிறவிலான் பூர்வீகத்திலே புண்ணியத்தை செய்தவன்.
என்னங்க? ஆமா,
உன்னை நான் இப்பிறவியில் அடைவதற்கு உன்னை நான் திருமணம் செய்துவிட்டேன். நீ நான் எங்கேயோ ஓ ஹோ.
தலையை இதை அமைச்சுக்கிறான் பாரு ஜோடி எனக்கு. வயசான கிழவனா எனக்கு ஜோடி அமையணும். போ, அது வேண்டாம். நான் ஆம்பளை எதிர்பார்க்கறேங்க. வேணாம் வேணாம். ஆ, என்னடி இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு இந்த வேலை பாக்குறாங்க. வேணாம். நான் என்ன, ஐயோ கிழவனா எனக்கு ஜோடியா வரணும். யாருப்பா உனக்கு என்ன வேணும்? என்னடி அப்படி பார்த்துன்னு போறாரு? சரி, ஏதோ ஒண்ணு தலையை எடுத்து கிழவன் அமைஞ்சிட்டான். எப்பா நீ போ, அடி உக்காரு போ. அடி போப்பா, அடி உக்காருப்பா. எவ்வளவு சம்பளம் வாங்குற? சரி, அப்பா வெயிட்டிங் லிஸ்ட்ல போடுறேன், உட்காரு அப்படியே. ஆமா, ஏதோ கிழவனை கட்டிட்டேன், இதான் அமைஞ்சிச்சு. என்ன பண்றது, கட்டிட்டேன். அதான் சொல்லுவாங்க அப்பவே பழமொழி, சேவத்தை வச்சு சித்திரத்தை எழுதணும்னு. அந்த மாதிரி இந்த கிழவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுத்தி கிடக்கிறதான் போ.